அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நறுமணப் பொருட்களை பயன்படுத்துதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவரிடம் வாசனை திரவியம் எடுத்துக்கொள்ளுமாறு கோரப்பட்டால் அதை அவர் மறுக்க வேண்டாம். ஏனெனில் அது எடுத்துச் செல்வதற்கு எளிதானதும் சிறந்த நறுமணமும் ஆகும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஐந்து மூன்று எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நறுமணப் பொருட்களில் மிகவும் சிறந்த கஸ்தூரியை பயன்படுத்துவது, நறுமண செடிகளையும் வாசனை திரவியங்களையும் யாரேனும் பரிசளித்தால் அதை ஏற்க மறுப்பது வெறுக்கத்தக்க ஒரு செயலாக இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இஸ்லாம் கூறும் நறுமணம் என்பது இஸ்லாமிய மார்க்கணத்தில் நறுமணப் பொருட்களை பயன்படுத்துவதற்கும் அது சார்ந்த ஒழுக்கங்களும் சரியாக வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்கள் நறுமணப் பொருட்களை பயன்படுத்துவது வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் பெண்கள் நறுமணப் பொருட்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. குறிப்பாக வெளியே செல்லும் போது அதை இஸ்லாம் மிக தெளிவான முறையிலே எடுத்துரைத்திருக்கிறது. நறுமணப் பொருட்களுடைய முக்கியத்துவத்தை குறித்து இஸ்லாம் ஒரு தெளிவான வழிகாட்டு முறையை நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறது. நறுமணம் ஒருவருடைய உடல் மற்றும் மன சுத்தத்தின் அடையாளமாகத்தான் பாவிக்கப்படுகிறது. நறுமணத்தை பயன்படுத்துவது மற்றவர்களுக்கு மரியாதை செலுத்துவதாகவும் நல்ல தோற்றத்தை அளிப்பதாகவும் தான் பார்க்கப்படுகிறது. இஸ்லாமிய மரபுகளின்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நறுமணப் பொருட்களை விரும்பி பயன்படுத்தியதாகவும் அது குறித்து தெளிவாக பேசியதாகவும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்துகின்றன. பெண்கள் வெளியே செல்லும் போது நறுமணப் பொருட்களை பயன்படுத்துவது தொடர்பாக இஸ்லாம் சில கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், அது பலருடைய தவறான எண்ணங்களை உருவாக்கக்கூடிய வகையிலே அமைந்துவிடக்கூடாது என்கின்ற அடிப்படையில் உண்டானதாகும்.
பெண்கள் தன்னுடைய வீட்டில் இருக்கும்போது தாராளமாக நறுமணப் பொருட்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. அதிக நறுமணம் பூசுவதை தவிர்க்கவும் மிதமான அளவில் பயன்படுத்தவும் இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. பொது இடங்களில் நறுமணப் பொருட்களை பயன்படுத்தும் போது மற்றவர்களுக்கு அது ஒரு விதமான அலர்ஜியை, சங்கடத்தை, ஒவ்வாமையை ஏற்படுத்துகின்ற வகையிலே இருக்கக்கூடாது. பெண்கள் நறுமணப் பொருட்களை பயன்படுத்தும் போது அது பலருடைய கவனத்தை ஈர்க்காத வகையிலே அமைந்திருக்க வேண்டும். சுருக்கமாக இஸ்லாம் நறுமணப் பொருட்களுடைய பயன்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஆனால் அதை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்று வழிகாட்டி தருகிறது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதா நறுமணம் கமழ்கின்ற வகையிலேதான் எல்லா நேரத்திலேயும் தோற்றமளிப்பார்கள். அந்த நறுமணப் பொருட்களை யாராவது கொண்டு வந்தால் மகிழ்வோடு அதை ஏற்றுக்கொள்வார்கள். அது அன்பளிப்பு என்கின்ற ரீதியிலே அமைந்தால் அதை முழு மனதோடு ஏற்பார்கள். அதே போன்று நறுமணப் பொருளின் மூலமாக மனிதனுடைய உடலுக்கும் மூளைக்கும் எண்ணற்ற ஆற்றல்கள் கிடைக்கிறது என்று இன்றைக்கு அறிவியல் ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. ஒருவர் அவருக்கு மணமான சுகந்தமான நறுமணத்தை அவர் நுகர்கின்ற போது அவருடைய மூளையின் ஆற்றல் திறம்பட செயல்படுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்றெல்லாம் இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நறுமணத்தின் மூலமாக நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் நன்மையான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.